கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த காலத்துலலாம் பாட்டுங்களாம் இருக்கும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அந்த வானத்துலேருந்து வந்த தண்ணி வந்து பிளைனாக வருது இல்லை, அது அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அன்னை சொம்மானா சொல்கிறானுங்க, சொம்மானா ஐயோ அது அநியாயத்துக்கு புழு, அதெல்லாம் ஒத்துக்காதீங்க, நம்பவே கூடாது.
எல்லாரும் இப்படித்தான் திட்டுறாங்க. அதனால தான் மெடிக்கல்
அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம மட்டுமா வளர்க்குறோம்? ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் நல்லா அம்மான்னு கூட்டின்னு வந்து குழந்தை ஸ்கூலுக்கு போய் வந்தோன்னே டேடி மம்மி இருந்து இப்போ நம்மளாம் வளர்த்தான், டீச்சர் வளர்த்தாங்க. எங்கே எங்கேயோ போது என் வீடியோவே 4 வாட்டி பார்த்துதுன்னா ஓத்தவங்க அம்மா இருந்து சாமியாரே பேசுறாரு, நான் பேசினாருண்ணா கமெண்டில் வரும், நீ உன் பிள்ளைகிட்ட பேசுவியான்னு கேட்குறான். என்ன வரும்?
அவங்க மாமியார் எதிர்க்க என்ன திட்டுது, அவங்க மாமியார் எப்படிதான் நீ வளர்த்தான்னு என்ன திட்டுறாங்க. அவங்களும் சேர்ந்து.
இப்போ நீ தானே வளர்த்த, நாம நம்ம கூப்பிட்டு வச்சுன்னு அடிச்சு தெரியும் சூடு பண்ணி சூடு பண்ணி காய்ச்சி நீட் நீட்டாக ஆக்கி விட்ட மாதிரியும் எந்த அம்மானா வளர்த்தாங்களா என்ன?
நான் மனசுல நினைச்சேன், அப்ப என்னையே இவ்வளவு திட்டுது, உன்னையெல்லாம் என்ன பண்ண போதோ தெரியல.
போன போதோ பாரு, அம்மாவே எப்படின்னா மாமியாருக்கு என்ன இல்லை.
இப்ப தெரியல, இப்ப தெரியல, இப்ப தெரியல, இன்னும் கொஞ்சம் காலம் போகணும்.
ஒரு மனிதன் எப்படி வளர்றான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்குள்ளவே சிந்திக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்குள்ளவே குழந்தையா இருக்கும்போதே நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். எப்போல்லாம் நமக்கு பிரச்சனை வந்ததோ அழுதமோ அப்போல்லாம் நம்ம கூட ரொம்ப ஆழமாக பேசியிருப்போம். ஒரு லாங்காக ரொம்ப நேரம் அழுதுருப்பேன், மறந்துடுவோம். இந்த மாதிரிலாம் நம்ம அழுதுருப்போம். யாருன்னா இல்லைன்னா சொல்ல முடியாது, மறந்துருக்கலாம். ஆனால் அப்படி தான் அழுவோம். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா பேச ஆரம்பித்தோம். இந்த அம்மா ஏன் நம்மளை அடிச்சாங்க, அம்மா அவங்க பக்கமாக நியாயம் இருக்குது, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், விட்டுமா, இல்லை இல்லை உள்ளோ. குழந்தையா இருக்கும்போது நாம் நம்மளை கூட பேசணும். பேசும்போது என்ன நடந்ததுன்னா அம்மா என்ன பேசுனாங்க, அப்பா என்ன பேசுனாங்க, சுற்றி என்ன பேசுகிறாங்கெல்லாம் உள்ளே வச்சு அனலைஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம ஒரு சாமியோ கடவுளோ இல்லை சித்தாந்தமோ தத்துவங்களோ எங்கேருந்து கற்றுன்னு வந்துக்கிறோம்னா சுற்றிக்கிறவங்களால தான். அம்மாவும் அதுலேயும் அம்மாவும் கூட அதில் வந்து உள்ள ஆளுமை செலுத்துகிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் நம்ம தான் ஏற்றுக்கலாமா வானாவான்னு நினைக்கிறோம். என்ன நடக்குதுன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம யார் மாதிரி அம்மா மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஆழமாக போயிடும். எதை செஞ்சாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக செய்யுதுன்னே யோசிச்சு நிற்கும் அந்த குழந்தை. வளர வளரும். இந்த உலகத்தில் யார் செஞ்சாலும் சரி, ஆனால் எங்கள் அம்மா சொல்கிறது மட்டும் சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்படி ஒரு குழந்தை ஆகிடும். ஒரு சில குழந்தை என்ன பண்ணும், உலகத்தில் யார் சொன்னாலும் தப்பு, எங்கள் அம்மா சொன்னால் தான் சரி, அப்படி ஒரு குழந்தையும் ஆகிடும். என்ன பிரச்சனைன்னா அது அதுக்குள்ளே பேசிச்சு இல்லை, அப்போ அது எதை எடுத்துக்கிச்சோ அதுதான். நம்ம என்ன செய்யறது இல்லை, என்ன செய்கிறோம்னா குழந்தைங்கள கூடலாம் பேசுறது இல்லை. நம்ம இப்போ குழந்தைங்ககிட்டே பேசும்போது பிரச்சனை இருக்குது இல்லை. குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்தவங்கெல்லாம் பேசினுக்கும், சுற்றி பக்கத்தில் அக்கத்துலலாம் சுற்றிக்கிறவங்களெல்லாம் பேசும், ஸ்கூலில் போயிட்டு பேசும். இவங்க இப்போ வேன்லேயோ நீங்கள் பஸ்லேயோ அனுப்பிச்சிங்கன்னா இதை விட வளர்ந்த குழந்தைங்கள கூடலாம் பேசும். இதுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னா ஒரு ஒரு குழந்தைகிட்ட கேட்கும், எங்கள் அம்மா என்ன அடிச்சிட்டாங்க, அந்த குழந்தை ஒன்றே சொல்லும், அந்த மாதிரி அடிச்சிட்டாங்கன்னா நீ ஊரை விட்டு ஓட்டுரு, காசு எடுத்துக்கோ, சொந்தக்கார வீட்டுக்கு எங்கன்னா போயிடு, இப்படிலாம் நடக்குது. குழந்தைங்களாம் பார்க்கலாம் நீங்கள், அந்த மாதிரிலாம் குழந்தைங்களாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போ தேடினாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க வீட்டில் அவங்க அப்பா அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சனை எதனா ஆயிடுச்சுனாக்கா ஒளிஞ்சிப்பாங்க, ஓடுவாங்க. இது வந்து இந்த குழந்தை கற்றுக் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும். மாட்டுச்சு இல்லை இந்த குழந்தை, காசும் கொடுக்க போதில்ல, வெறும் டெஸ்ட்டு தான். போனால் என்ன நடக்கும்ட்டு நம்மளை அமுச்சிட்டு அந்த குழந்தை ஆராய்ச்சி பண்ணுக்கும் என்ன நடக்குது அந்த குடும்பத்தில். இது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறான் ஒரு ஒருத்தரையும். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஒரு ஒரு மனநிலையும் எப்படி இதுன்னா இன்னொரு ஆளை டெஸ்ட் பண்ணுறது, இப்படி பண்ணி பாரு என்ன ஆகுதுன்ட்டு, அதை கூர்ந்து கவனிச்சு என்ன நடக்குதுன்ட்டு. சக்ஸஸ் ஆகிட்டா ஐயோ ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அந்த பொண்ணு நல்லா கரடான்னு சொல்லியே விட்ருவான் வேணுன்ட்டு. போய் இவன் லெட்டர்லாம் கொடுப்பானா, அவன் இவன் போய் ட்ரை பண்ணுவான் ரெண்டாவது ஆளா. இதெல்லாம் என்னடான்னா டெஸ்ட் பண்ணி பார்த்து நடக்குது. ஸோ நாம தான் காரணம், பிள்ளைங்களுக்கெல்லாம் காரணம் அம்மா அப்பா தான் காரணன்றதெல்லாம் பொய். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் காரணம், வேற யாரும் காரணம் கிடையவே கிடையாது. மறந்துடுங்க, அதெல்லாம் சும்மா பேச்சு. அது மாதிரிலாம் அம்மா வளர்த்தாங்க அப்பா வளர்த்தாங்கலாம் கிடையாது. ஒரு குழந்தை நல்லா படிக்குதுன்னா அம்மா அப்பா வளர்த்தாங்களா? இவங்களாம் கிரெடிட் எடுத்துக்கிட்டு என் புள்ள என் புள்ள அப்படின்ட்டு 100க்கு 100 வாங்கிடுச்சுன்ட்டு. இவர் எவ்வளோ வாங்கினாரு கேட்டு பாருங்களேன். நிச்சயமாக 100க்கு 100 வாங்குற பிள்ளையோட அப்பா 100க்கு 100 வாங்கியிருக்க மாட்டார். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அதுவும் வாத்தியார் புள்ள முக்கு, வைத்தியம் புள்ள சிக்கு. புரிஞ்சிச்சிங்களா என்ன சொல்கிறேன்? அதனால் அம்மா அப்பாலாம் காரணம் இல்லை, அதுலேருந்து வெளியே வந்துருங்க சும்மா. ஆனால் அவங்கவுங்க என்ன செஞ்சுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்கவுங்க வளருவாங்க, அவங்கவுங்க முடிவு தான் அது. இப்போ நீங்கள் ரெண்டாவது அண்ணான்னு சொல்கிறீங்கன்னா நான் வளர்க்குறேன், ஆனால் அவங்க பாட்டி மாறிக்கிறா, அதாவது எங்கள் அம்மா மாறிக்கிறா. அப்போ நானும் எங்கள் அம்மா மாதிரி இல்லை, இப்போ நானும் எங்கள் அம்மா மாதிரி இல்லை, ஆனால் என் பொண்ணு எங்கள் அம்மா மாதிரி வந்துட்டான். நீங்கள் என்னென்னலாம் சாதிக்க முடியாதோ அதெல்லாம் உங்கள் அம்மா என்ன பண்ணிடுறாங்கன்னா அவன் பேத்திக்கிட்ட வச்சு சாதிச்சிட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் சொல்லி என்னென்னலாம் கேட்கலையோ அதையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பேத்தியை கூப்பிட்டு மடிமேல உட்கார வச்சுன்னு கொஞ்சிக்கின்னு, என் செல்லம் இல்லை, நீ பொட்டு இல்லை, நீ வயிறம் இல்லை, நீ என்னவோ சொன்ன முத்து இல்லை, நகை இல்லை, வயிறு என்னவோ சொல்லி இல்லை இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க, உள்ள வசதி அடிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறான்னா உன் பொண்ணு உங்களுக்கு எதிராக வரா, அம்மாவுக்கு வெறி, எனக்கு ஏற்ற மாதிரி நீ நந்துக்கல இல்லை, வரா இரு.
பேத்திக்கிட்ட பேசி எல்லாத்தையும் ஒரு நாடகம் நடக்க வச்சுட்டு பார்த்து ரசிக்கிறாங்க. என் பேச்சை கேட்கல இல்லை, இப்போ பார், இப்போ பார், யாரு பெத்த அம்மா தான். இப்போ பெத்த வயிறு பத்தி நெறியுது. ஏன்னு இப்போதான் குளிர்ச்சி அடையும் அம்மா. நமக்குன்னு ஒரு ஒருத்தி வந்துக்கிறா, என்ன மதிக்கல இல்லை நீ, நான் சொன்ன நீ ஹோம் ஒர்க்கெல்லாம் ஏதா வந்தல்ல, நான் சொன்ன நீ புடவெல்லாம் கட்டல, நான் சொன்ன தாவணியெல்லாம் போடல. இப்போ அவ மிடி மேக்ஸியாக போட சொல்கிறேன் பாரு. இப்போ அவளை என்ன பண்ண சொல்கிறேன், மிடி மேக்ஸியாக போட சொல்கிறேன், நீ என்ன அவளை பாரு. இதெல்லாம் தான் நல்லதுன்ற நான். இப்போ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்தால் இங்கே வருவீங்க, இல்லை வீட்டில் அவங்கவுங்க சரியா இருந்தீங்கன்னா ஏன் இங்கே வருவீங்க? குடும்பங்களில் பிரச்சனை வந்தால் தான் நீங்கள் கடவுள் ஒன்று இருக்குதுன்னே கண்டுபிடிப்பீங்க. இல்லை என்ன ஆகும்? சுமுத்தா போனால் என்ன ஆகுது வண்டியை? நாங்கள் பெஞ்சர் கடை எதுக்கு வச்சுக்கிறோம்? நீங்கள் எங்கேயுமே வண்டி பெஞ்சர் ஆகாமல் சார் நல்லா ஓட்டின்னு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு என்ன வேலை இருக்குது? சாமியார் பொழப்பே இதில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பிரச்சனையோட வாங்க, நாங்கள் என்ன பண்ணோம், இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆணி குத்தி ரெண்டு பெஞ்சர்னுவோம். நீங்கள் ஒரு பென்சிலோட வண்டி எடுத்து வந்தால் கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், பெஞ்சர் பார்க்குற சாக்கில் இன்னொரு இடத்துல குத்திட்டே ரெண்டு இடத்துல பெஞ்சருங்க, பக்கத்துலேயே போட முடியாது. டயரை கட்டிட்டோம் 100 ரூபாயோட அனுப்ப முடியுமா?
வேற மாத்தணும்.
அப்போ நம்ம டயரே கூட மாற்றணும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆகிடும். தப்பு கிடையாது. யாரும் யாருக்காகவும் வந்து சலிக்கக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்களா இருக்கிறாங்க. இதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதெல்லாம். யாரையும் மாற்றவோ அல்லது திருத்தவோ அவங்கள கவனிக்கவோ நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கஷ்டப்படுறீங்க. நீங்கள் அன்பாக இருக்கிறீங்க, ஆனால் அவங்க உங்களை அசிங்கமாக பார்க்குறாங்க. அதுதான் உங்கள் பிரச்சனை.
அன்பு வீக்னஸா பாக்குறாங்க.
அதுதான் நீங்கள் இவங்களை ரொம்ப நம்ம நேசிக்கிறோம், இவங்களை கேர் பண்ணுறோன்னே இவங்க இஷ்டத்துக்கு ஆடுறது. புடவை ஈர்த்து விடு, கொலுசு ஒழுங்காக மாட்டி வை, வாட்சி கட்டி வச்சுன்னு எடுத்து பீரோ வைக்க மாட்டியா நீ? எப்போ கவனிச்சா போடி சனின்னு இருந்தால் என்ன பண்ணுறது? இல்லை, அவங்களுக்கு கேட்கறது கூட கிடையாது. எங்கள் பாட்டி ஒரு கதை சொல்லுவாங்க, டெய்லியும் கொடுக்குற பத்தினி கொடுக்கல, டெய்லியும் கொடுக்காத பத்தினி கொடுக்கல, இவ கொடுக்குற தேவையா ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு வாங்கலாம். பிச்சை எடுத்துன்னு போனாக்கா டெய்லியுமே கொடுக்காத புண்ணியவதியான், தெரிஞ்ச கேஸ் அது. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ என்ன பிரச்சனை, உங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் நம்பிக்கை இருக்குது, உங்கள் பொண்ணு மேலே தான் உங்கள் பிரச்சனை. அதை விட்டுருங்க, சரியாயிடுவீங்க. அது அதுவாக தான் இருக்கும், நம்ம நார்மலாக இருக்கலாம் அப்படின்னு விட்டால் ஒழி என்ன ஆக போகிறது இல்லை, நீங்கள் நிம்மதியாகவே ஆக முடியாது. Not only பொண்ணு, உங்கள் பார்ட்னரு, உங்கள் அண்ணன் தம்பி, உங்கள் மாமன் மச்சான் யாருமே என்ன பண்ணிருந்தா பிரியா உண்ணும் இல்லை, வாழ்க்கைக்கு கேரண்டி இல்லை. உங்களுக்கு ஒரே ஒத்த தலைவலி வரும், ஒரே யோசிச்சு யோசிச்சு அவங்க முடி கொட்டின மாதிரி உங்களுக்கும் முடி கட்டும். நல்ல வேளை முடி வெட்டி நீங்கள் புரியுது, அதனால தான் அதுக்கு தான் வளர்த்தாக்க கொட்டுறோம் இல்லை, வெட்டி பாதுகாப்பாக வச்சுக்கலாம் பாரு.
நான் வளர்க்கறதே இல்லை இதுதான்.
அதனால் நீங்கள் அது மாதிரிலாம் மற்றவங்களை பற்றியே அக்கறை எடுக்க என்ன பண்ணால் அவரை அவமானப்படுறோம்.
அன்புன்னா அடுத்தவங்க மேலே வச்சுக்கிற அக்கறை கிடையாது. அவங்க நல்லா இருக்கட்டும் நம்ம நினைக்கிறது தப்பு கிடையாது. பட் அவங்களுக்கு பிடிக்கல இல்லை, இது நல்லதுக்கு இல்லைன்னு வர சொல்கிறீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு. அப்போ தானே நீங்கள் உங்களை கவனிக்கிறீங்க. நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு எப்போ யோசிக்கிறீங்க? சுற்றிக்கிறவங்களெல்லாம் உங்களை குற்றவாளின்னு சொல்லும்போது மட்டும்தான். இல்லை நீங்கள் உங்களை யோசிக்கவே இல்லை, அப்படி தானே? எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்ட்டாக்கா உங்களுக்கு யோசனையே வரதில்லை. கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிறீங்கன்னா தான் நீங்கள் ரொம்ப கண்ணாடி பார்க்குறீங்க. நல்லா இருந்தால் உங்களுக்கு திமிராயிட்டு கண்ணாடியை கைட்டி கூட விசிறி வச்சிருவீங்க, அப்படி தானே? ரவதி உன்னை விட ஒரு அழகு இல்லவே இல்லை, அப்படியே மேக்கப் பண்ணி வரும்போது அப்படியே குளிருது உள்ளெல்லாம் உடனே சாதாரணமான குளிச்சுட்டு எல்லாத்தையும் மாட்டின்னு வந்துடுவாங்க. ஏன் பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் நல்லா இல்லை இல்லாத மாதிரி இருக்குதே அப்படின்னா புரியுதுங்களா? அதுக்கு தான் அசிங்கமான வார்த்தை கூட போட்டுக்கிறேன். இல்லை கம்முன்னு போயிடும், யாரோ பேசுகிற மாதிரி அப்படியே போயிடும். அப்பப்போ நம்ம ஓத்தா அம்மா அப்படின்னு பார்த்தா என்னடா இருந்தாலே சரி மூஞ்சி சொல்லி சரி விட்டுட்டும் போய் பார்ப்பான். அவன் விட மாட்டான். ஆனால் கமெண்ட் மட்டும் எழுதினுப்பான், மூஞ்சி சொல்லி மாதிரி பேசுகிறேன்னு மட்டும் சொல்லணுப்பான். ஆனால் பேசணும். புரிஞ்சுச்சிங்களா? கொஞ்சம் என்ன இருக்கணும்னா காரஞ்சாரமாக இருக்கணும். தயிர் சோறு ஒன்றும் தயிர் சோறு சாப்பிட முடியாது. கொஞ்சம் புளிப்பாக ஒரு ஊறுகாய் இருக்கணும், இல்லை காரமாக ஒரு மிளகா இருக்கணும். பழுது சாப்பிட முடியாது, வெங்காயம் கொஞ்சம் வேணும். அந்த மாதிரி எதனா ஒரு பேசும்போது நடந்துக்கும் போது போகணும். பிள்ளைங்க கூட நம்ம பேசும்போது என்ன பண்ணுறதெல்லாம் திட்டி கிட்டி வளர்க்குறது இல்லை, அவங்க ரொம்ப ஸ்மூத்தாக வளர்த்துடுறோமா. வேறு யாருன்னா திட்டினா அழுதுன்னு வந்து உட்காந்துருக்கோம். அதில் நாலு வார்த்தை நம்மளே திட்டா என்ன பண்ணா? ஊரில் இருக்கலாம் இப்படி தான் திட்டுவோம், நம்ம அப்பா திட்டாதான் இது. வீடியோ என் வீடியோ பார்த்து பார்த்து நீங்கள் மனப்பக்குவம் வந்துட்டு இருக்கோம். யாருன்னா உங்களை திட்டினாலும் உங்களுக்கு கோவம் வராது. குருவே இப்படி தான் பேசிட்டு போயிரு. அதை தாண்டி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இந்த சொந்தம் பாட்டி இம்பிள்ஸ் அதெல்லாம் கிடையாது. அந்த புள்ள, அதாவது ஒரு ஒரு தனி நபரும் நீங்கள் உங்களுக்குள்ளே எப்படி பேசுகிறீங்களோ அப்படி தான் என்ன பண்ணுறீங்க, வாழ்கிறீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்குது. யாருக்கும் நல்ல முகத்தை காமிக்கணும் அப்படின்ட்டு வீட்டுக்கு போய் லுங்கி கட்டின்னு என்ன வேணா பண்ணுறது, வெளியே வந்துட்டாக்கா இப்போ ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுன்னு வர்றது, அப்புறமா கீழே ஒரு ஹோட்டல் அப்பப்போ ஸ்ப்ரே அடிக்கிறது, வெளியே தெரு சொல்கிறதே கிடையாது. இந்த மாதிரிலாம் நம்மளா ஏமாத்தினுக்கிறோம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.